இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அனுப்புகிற எல்லா வீடியோவுக்கும் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரொம்பவே சிம்பிளான ஈஸியான பிரெட் பீஸா தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பிரெட் பீஸா வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைகளுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு ரெசிபி தான். பிரெட் பீஸா ரெடி பண்ணுறதுக்கு என்னமெல்லாம் பொருள் நம்ம பார்த்துக்கலாம். இப்போது நாலு பிரெட் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே குடமிளகா ஒன்று சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சாஸ் வந்து நான் வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சாஸ் வந்து நான் iFantasy சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பார்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து நம்ம பிரெட் பீஸா ரெடி பண்ணிடலாம். கட் பண்ணி வச்சுருக்க எல்லா பொருளும் ஒரு பவுலில் போட்டு நம்ம வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம், கொடை மிளகா, தக்காளி எல்லாமே நம்ம ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஒவ்வொரு பொருளும் ப்ரெட்டில் மேலே போடுறத விட இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகும். கூடவே கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லாதவங்க நல்லா வரமிளகாவை ஒரு மிக்சி ஜாரில் நல்லா பொடி பண்ணால் போதும். அது வந்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். நான் காரத்துக்காக கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து ஒரிகானோ பவுடர் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பீஸாவுக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சுட்டோம். இனி வந்து பீஸா சாஸில் வந்து கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். அப்போ வந்து நல்லா காரமாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இல்லை நம்ம எடுத்து வச்சுக்கிற ப்ரெட்டெல்லாம் சேர்த்துடலாம். நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிற பீஸா சாஸ் வந்து எல்லா பக்கம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க.
நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃபிங் இதில் சேர்த்துக்கலாம். எல்லா பக்கமும் ஈவனாக சேர்த்துக்கலாம். அப்போ தான் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. மொசரலா சீஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் பர்கர் சீஸ் தான் சேர்த்துக்கிறேன். இதுவும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இன்னும் வந்து நம்ம பேக் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்டீல் பிளேட்டில் நான் வந்து ஒரு கடாயில் வச்சு தான் பேக் பண்ண போகிறேன். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற பிரெட் பீஸை வந்து அதில் வச்சிடலாம். ஒரு டென் மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். மூடி வச்சிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ தான், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
முதல்ல கேரமல் தயார் தயார் பண்ணிக்கலாம். இதை நம்ம மெல்ட் பண்ணிக்கலாம். நல்லா மெல்ட் ஆகட்டும். வேணும்னா நம்ம ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ப்ரௌன் கலராக வரட்டும். கேரமல் தயாராகிட்டுருக்கு. பொன் நிறத்தில் கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பவுலில் சர்வ் பண்ணிக்கலாம். கேரமல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த மாதிரி ஒரு ப பவுலில் இதை சர்வ் பண்ணிக்கலாம். ஒரு இடத்துல இருந்து நம்ம எல்லா பக்கம் இதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பரத்தி விட்டுடலாம். இதுக்கப்புறம் நல்லா ட்ரை ஆகட்டும். ட்ரை பண்ணிவிட்டு நம்ம வச்சிடலாம்.
நான் வந்து இதில் ஆறு பிரட் எடுத்திருக்கேன். இதில் மூணு ப்ரெட்டு, இதில் மூணு ப்ரெட் எடுத்திருக்கிறேன். நம்ம வந்து இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணிடலாம். ப்ரௌன் கலர் இருக்கிறத கட் பண்ணி எடுத்துடலாம்.
நம்ம வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் நைஸாக கிரைண்ட் பண்ணிடலாம். நம்ம கட் பண்ணி வச்சது மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இது நைஸாக கிரைண்ட் பண்ணிடலாம். நம்ம இந்த லெவலில் பொடி பண்ணி வச்சுருக்கணும் நைஸாக. நம்ம வந்து ஒரு கிளாஸில் வந்து ஃபோர் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாலில் வந்து நல்லா கலந்து விட்டுறணும். கொஞ்சம் இதில் பால் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கட்டை பிடிக்காமல் கலந்து விட்டுடலாம். நம்ம கட்டை பிடிக்காமல் மாதிரி கலந்து விட்டுட்டோம். இதை எடுத்து வச்சிடலாம்.
நான் வந்து கால் லிட்டர் பால் இதை ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு கிளாஸ் பால் இதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு கிளாஸ் பால் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். இது நம்ம ரெண்டு ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சுகர் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா பால் கொதிச்சிருச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற கஸ்டமர் பவுடர் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இல கிளறிட்டே இருக்கணும், இல்லாட்டி சீக்கிரமாக கட்டி பிடிச்சிரும். நல்லா திக் கன்சிஸ்டன்சி வர வர வரைக்கும் நம்ம வந்து கிளறிட்டே இருக்கலாம். நல்லா திக்காயிடுச்சு. நல்லா திக்காயிடுச்சு. நம்ம வந்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற பிரெட் பொடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம இதில் கலந்து விட்டுடலாம்.
கட்டை பிடிக்காமல் நம்ம கலந்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி பதத்தில் நம்ம கலக்கிக்கலாம். இந்த மாதிரி கட்டி ஆயிடுச்சு. நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கேரமல் போட்டு வச்சுருக்கிற அந்த பவுலில் அதில் ஆட் பண்ணிக்கலாம். கேரமல் ஆட் பண்ணி வச்சுருக்கிற பவுலில் நம்ம இது கலந்து விட்டுடலாம், மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா தட்டி விட்டுக்கலாம். அப்போ தான் பபுள்ஸ் ஃபா ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். இது வந்து நம்ம இட்லி சட்டியில் குக் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை பாத்திரத்தில் இட்லி சட்டி மாதிரி ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கலாம். ஸ்டாண்டு வச்சுட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற பவுல் வந்து அதில் வச்சுருக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஆவியில் இருக்க தண்ணியெல்லாம் அதில் ஆட் ப அதில் மிக்ஸ் ஆகாமல் இருக்கும். நம்ம இது வந்து மூடி வச்சிடலாம். நம்ம வந்து ஒரு தேர்ட்டி செகண்ட் முடிஞ்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்க்கலாம். தேர்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. மூடி திறந்து பார்த்துடலாம். சூப்பராக தயாராகிடுச்சு. இது நல்லா ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம பிளேட்ஸில் பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். ஃபுட்டிங் சூப்பராக தயாராகிடுச்சு. கேரமல் ஃபுட்டிங் இது நம்ம ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். மாற்றி பார்க்கலாம். சூப்பராக தயாராகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஃபுட்டிங் சூப்பராக வந்திருக்கு. இவ்வளோதான், சூப்பராக தயாராகிடுச்சு கஸ்டர்ட் ஃபுட்டிங். நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு பாருங்க.
இது வந்து நம்ம ஃபோர் பீஸாக கட் பண்ணி எடுத்துடலாம். இது எல்லா கிட்ஸுக்கும் நம்ம பிடிச்ச ரெசிபி தான். பேரண்ட்ஸுக்கும் ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். ரெண்டு ரெண்டு நிமிஷத்தில் செய்யக்கூடிய ரெசிபி தான் இது. எல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். இது ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிடலாம்.
ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சின பால் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பீட் பண்ணி எடுத்துடலாம். ப்ரெட்டை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நம்ம ஃப்ரை பண்ணலாம். பேன் நல்லா சூடாயிட்டுருக்கு. நம்ம வந்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் அல்லது நெய் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து எல்லா பக்கம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டை எக்கில் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துடலாம். நம்ம டோஸ்ட் பண்ணலாம். ஒரு பக்கம் நல்லா டோஸ்ட் ஆயிடுச்சு. நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணும்போது கிட்ஸுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா டோஸ்ட் ஆயிடுச்சு. இனி நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பராக வந்திருக்குது பாருங்கள். ப்ரெட்டு வந்து வீட்டில் பேலன்ஸ் இருந்துச்சுன்னா இதே மாதிரி நீங்கள் வந்து கிட்ஸுக்கு ரெடி பண்ணி கொடுங்க. அவங்க வந்து ரொம்பவே விரும்பி
நான் வந்து எக்கு வந்து நாலு வேக வச்சு வச்சுருக்கிறேன். பிரெட் க்ரம்ஸ் ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போ பேன் சூடாகிட்டுருக்குது. மசாலா இது வந்து உருளைக்கிழங்குக்கு மசாலா ஆட் பண்ணுறதெல்லாம் அதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பேன் வச்சுருக்கிறேன். இதில் ஆயில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். நான் வந்து கரம் மசாலா, மஞ்சத்தூள், இஞ்சி நச்சு வச்சுருக்கிறேன். வந்து க மல்லித்தூள் இதெல்லாம் ரெடியாக வச்சுருக்கிறேன். இந்த வெங்காயம், பச்சை மிளகு இதெல்லாம் அதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகு நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். வதக்க வதக்க வதக்கி நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி நச்சு நச்சு வச்சுருக்கிற இஞ்சி அதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் நான் அரை டீஸ்பூன் அதில் ஆட் பண்ணியிருக்கிறேன்.
நம்ம வந்து பொடியெல்லாம் அதில் போடும்போது ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கலாம். இதில் மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் அதில் வச்சுருக்கிறேன்.
ஃபேன் போடக்கூடாது. ஃபேன் போட்டால் கேன்சர்.
கரம் மசாலா பொடி ஒரு ஸ்பூன் அதில் ஆட் பண்ணுறேன். நம்ம ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கலாம்.
சவுண்டாக பேசணும், மெதுவாக பேசணும்.
நல்லா வதக்கிக்கலாம். இங்கே வந்து உருளைக்கிழங்கு நான் மசிச்சு வச்சுருக்கிறேன், இதை அதில் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் சால்ட்டும் போட்டிருக்கிறேன். நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பவுல் ஆக்கினதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா கையில் நல்லா பிசைச்சு விட்டுக்கலாம். அப்புறம் மசாலா அதில் எல்லாம் கலந்துரும். நான் நல்லா பிசைச்சு வச்சுட்டேன். இது வந்து எக்கு வந்து நம்ம குறுக்க கட் பண்ணாமல் நேராக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நேராக கட் பண்ணிவிட்டு நம்ம இதை அதில் வச்சுருக்கலாம். இதே மாதிரி எல்லா முட்டையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணி வச்சிட்டோம். இனி வந்து நம்ம உருளைக்கிழங்கை வந்து சின்ன உருண்டையாக்கி நம்ம கையில் உருண்டை பண்ணிக்கலாம். பெரிய பவுல் ஆக்கக்கூடாது, நம்ம சின்ன உருண்டை தான் ஆக்கணும். இது கையில் நல்லா தட்டி விட்டுக்கலாம். நல்லா பரத்தி விட்டதுக்கப்புறம் நம்ம எக் அதில் ஆட் பண்ணலாம். நல்லா தட்டி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் நம்ம எக் எடுத்து அதில் அதை கமுத்தி வச்சுக்கலாம். இது வந்து மெல்ல மடக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம எல்லா சைடும் மெல்ல மடக்கி விட்டுருக்கலாம். உருளைக்கிழங்கு பத்தலைன்னா கொஞ்சம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பெரிய பவுலாக உருண்டையாக பண்ணிட்டேன். வந்து சின்ன நம்ம சின்னதாக தான் பண்ணணும். அப்போ தான் நம்ம பிரெட் ப்ரெட்டில் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் பெருசான மாதிரி இருக்குது. இந்த மாதிரி எல்லா எக்கும் நம்ம இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். ப்ரெட்டு வந்து நம்ம நாலு சைடும் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுடலாம்.
இந்த மாதிரி தட் தட்டில் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நான் வந்து ஒரு எக்கு பீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம ரெண்டு சைடும் நல்லா ஆட் பண்ணலாம். அப்போ தான் நம்ம அது எக்கு வச்சுட்டு ஒட்டும்போது நல்லா ஒட்டிக்கும். இந்த மாதிரி ரெண்டு சைடும் நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து சென்டரில் வைக்காமல் ஒரு சைடாக வச்சுருக்கேன். இது வந்து நம்ம மெல்ல மடக்கி விட்டுக்கலாம். ஈரத்தன்மை இருக்கிறனால கொஞ்சம் அது உடஞ்சி வரும், நம்ம பார்த்து வைக்கலாம். நான் வந்து உருளைக்கிழங்கு கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. நான் வந்து மெல்ல ப்ரெஸ் பண்ணி மடக்கி விட்டுக்கிறேன். எல்லா சைடும் நம்ம வந்து மடக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி அமுத்தி விட்டுக்கலாம் எல்லா சைடும். இந்த மாதிரி எல்லா உருளைக்கிழங்கு இதுவும் நம்ம இந்த மாதிரி ப்ரெட்டில் ஆட் பண்ணலாம். நான் வந்து ப்ரெட் க்ரம்ஸில் இதை மிக்ஸ்அப் மிக்ஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி நம்ம அது ஈரத்தன்மை இருக்கிறனால ப்ரெட் க்ரம்ஸில் நல்லா வந்து அது கலந்துரும், நல்லா ஒட்டிக்கும்.
எதுக்குள்ள வந்துருச்சு சட்டிக்குள்ளையா?
எண்ணெய் எண்ணெய் சூடாயிட்ருக்கு. எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் வந்து ப்ரெட் க்ரம்ஸ் எப்படி செய்யுதுன்னு என்னோடய யூடியூப் சேனலில் நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து அது அது செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எண்ணெய் அதெல்லாம் மேலே விட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பிரெட் கபாப் தயாராகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.